முதல் நாள் அஞ்சு மணிக்கு கிளம்பி மறுநாள் ஆறு மணிக்கு தான் போய் ஹோட்டல் சேர்ந்தேன். இருபத்தஞ்சு மணி நேரம் பயணம். அப்பா! அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் சகுந்தலா நாராயணசாமி. ஒரு முக்கியமான நிகழ்ச்சிக்காக நான் லண்டன் வந்திருக்கேன். அது என்ன முக்கியமான நிகழ்ச்சி என்பது வந்து சஸ்பென்ஸ். கூடிய விரைவில் நான் சொல்றேன். சரி, எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் முதல் நாள் தொடங்கி வீட்டுல இருந்து ஹோட்டல் வந்து சேர வரைக்கும் எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை வந்து நான் பகிர போகின்றது வந்து part one. So part two, part three அந்த மாதிரி நிறைய பார்ட் இருக்கு. பகுதி பகுதியாக நான் உங்களிடம் பகிர போகின்றேன். யூகே போறதுக்கு முன்னுக்கு வந்து நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மலேசியர்களாகிய நமக்கு வந்து விசா நம்ம அப்ளை பண்ண வேணாம். ஆனா வந்து யூகே இடிஏ சொல்லிட்டு அங்க ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ரிக்குவயர்மெண்ட் இருக்கு. இதை நீங்க டவுன்லோட் பண்ணிட்டு மூன்று நாட்களுக்கு முன்பு ரெஜிஸ்டர் பண்ணணும். ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணி எனக்கு உடனே வந்து அப்ரூவல் கிடைச்சிருச்சு. டாடா ஹைவே தான் எடுத்தோம். காலையில ஐந்து மணிக்கு வந்து வீட்டுல இருந்து கிளம்பி டோஹா ஏர்போர்ட்ல வந்து டிரான்சிட். அங்க போனா மூன்றரை மணி நேரம் ஃபிளைட் டிலே. ஸோ மூன்றரை மணி நேரம் ஃப்ளைட் டிலேனால சாப்பாடு வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஆனால் அந்த சாப்பாடு காசு பத்தலை, அவங்க கொடுத்த காசு பத்தலை, நம்ம டொப்பா பண்ணி தான் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ஹீத்ரோ விமான நிலையம் வந்து சேர்ந்தோம். அங்கே பார்த்தா இமிகிரேஷன் கிளியரன்ஸ்ல அவ்வளோ பேர், ஏறக்குறைய வந்து ஐம்பது நிமிடம், ஏறக்குறைய ஒரு மணி நேரம் ஆச்சுன்னு வச்சுங்களேன், அந்த கியூல நின்று கிளியர் பண்ணி வெளியே வர்றதுக்கு. நான் வந்து மலேசியா டைம் தான் பாவிச்சிட்டு இருந்தேன், யூகே டைம் மாத்தல. அப்புறம் ஹோட்டல் போய் சேர்றதுக்கு மலேசியா டைம் வந்து மணி ஆறாச்சு. கிரவுன் பிளாசா டாக்ஸ் லைன் அங்கதான் போயிட்டு தங்கணும். ஹோட்டல் நல்ல வசதியாக தான் இருந்தது. ஆனால் என்னன்னா கொஞ்சம் தூரம், டவுன் விட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு அன்றைக்கு வந்து படுக்க தான் டைம் சரியா இருந்தது. இரண்டாவது நாள் லண்டன் அனுபவம் அடுத்த காணொலியில் என்னுடன் இணைந்திருங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.